YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டோட ராசி பலன்களை பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணணும், ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடக ராசிக்கு எப்படி இருக்கும்?
கடகராசி அப்படின் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதுல ராகு, எட்டுல சனி, மூணுல கேது, என்ன வேணா இருக்கட்டும், கடகராசிக்கு இந்த வருடம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ எல்லாமே பாசிட்டிவா சொல்றேன்னு கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் தான் எண்ணத்து மூலமா மாத்திக்க முடியும். ஸோ இவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருக்கிற பிரச்சனை இதுல இருக்குமானா குறைவாக தான் இருக்கும். சில விஷயங்கள் ரொம்ப முக்கியமா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிக ஆசைகளை அவங்க நிறுத்திட்டாலே நல்ல விஷயங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதே போல பாசத்துக்கு அடிமையாகிறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது. நிறைய பேர் அவங்கள மிஸ்யூஸ் பண்றாங்க. ஏன்னா கருணை ராசி பன்னிரெண்டு ராசியில கடகம் தான். கொஞ்சம் அழுது பேசிட்டாலோ அந்த கதைகளை பேசிட்டாலோ உடனே வந்து தங்கிட்ட இருக்கிறத கொடுத்துற எண்ணம் அதெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கிறது கடகராசிக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது, தன்னுடைய பிள்ளைகளுக்கு அதிக செல்ஃபிஷ்னஸா இருப்பது நல்லதுதான். ஆனா ஒரு சபையிலன்னு இருக்கும்போது அது தனியா தெரிஞ்சு அது மூலியமா சில பிரச்சனைகளையும் சந்திப்பாங்க.
கடகராசிக்காரர்களோட நட்சத்திரமும் குணங்களையும் பற்றி சொல்லுங்களேன்.
கடகராசின்ற போது அதுல புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் இருக்குங்க. கடகராசி வந்து பாத்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டு ராசிலேயே அமைதியான ராசி.
ம்
எந்த ஒரு இடத்துலையும் எப்படி வந்து ஒருத்தரை பக்குவப்படுத்தணும் அப்படின்னா கடகராசி நேயர்களுக்கு தெரியும். இப்போ ஒரு அம் அம்மா இருக்காங்க, ரெண்டு குழந்தை இருக்கு, ஒரு குழந்தை பிடிவாதம், ஒரு குழந்தை கோபம் அப்படின்னா அந்த அம்மாவுக்கு அந்த குழந்தைகிட்ட எப்படி பேசணும்னு தெரியும். இந்த குழந்தைகிட்ட இப்படி பேசினா வேலை நடக்கும், இந்த குழந்தைகிட்ட கொஞ்சம் அத அதட்டி பேசினா அதே மாதிரிதான் கடகராசி நேயர்கள். எப்பேற்பட்ட ச சபையில நபர்களை பார்த்தாலும் அவங்க கிட்ட எப்படி அனுசரிச்சு போகணுன்ற ஐடியா தெரிஞ்சது. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா கோபம், முன்கோபம், சட்டுன்னு தன்னை மீறி பேசக்கூடிய பேச்சுகள் அடுத்த பத்தாவது நிமிஷம் அதை மறந்துடவும் செய்வாங்க.
ம்
இதுதான் இவங்க கிட்ட ஒரு விஷயம். மனசுல ரிவெஞ்ச் வச்சுக்கக்கூடிய ராசியே இந்த கடகராசி கிடையாது. எதுவா இருந்தாலும் அன்பா இருந்தாலும் உடனே காட்டிடுறது, கோபமா இருந்தாலும் உடனே காட்டிடுறது, அழுகையா இருந்தாலும் உடனே காட்டிடுறது. அதுதான் இவங்க கிட்ட ஒரு விஷயம். இவங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க யாரு தெரியுமா? இவங்களோட அம்மா. இவங்களை முழுசா புரிஞ்சுக்கிட்டவங்க இவங்க அம்மா. இவங்க அம்மா அம்மா பிள்ளைங்க கடகராசி எல்லாமே.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கடகராசிக்காரர்களோட பொருளாதாரமும் தொழிலும் எப்படி இருக்கும்?
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பாத்தீங்கன்னாக்கா பொருளாதாரம் வந்து இப்ப நல்லா இருக்கு.
குருவுடைய ஐந்தாம் பார்வை தனஸ்தானத்துல இருக்கு, சனியுடைய பார்வையும் இருக்கு. வரவேண்டிய வரவுகள் வந்துட்டு இருக்கு, ஆனா முழுமையா வரல, தடப்பட்டு தடப்பட்டு வந்துட்டு இருக்கு.
ம். ம்.
இதுதான் இப்போதைய இவங்களுடைய நிலைமை.
ம்.
பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் குரு ரிஷபத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இவங்க அதுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தி தரும். அதே போல குரு கேது காம்பினேஷனும் வர்றதுனால புதிய கடனை தவிர்க்கிறது, முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். முதல்ல தானே சொந்த தொழில் செய்யலாம் அப்படின்ற எண்ணம் தோணும். ஜாதகப்படி நேரம் சரியா இருந்தா தொடங்கலாம். ஆனா கோச்சாரப்படி சொந்த தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இந்த வருடம் வந்து மே மாசம் முடிகிற வரைக்கும் கிடையாது. கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கை, அதாவது இருக்கிறத வச்சு இந்த இடத்துல வந்து எப்படி உயரலான்னு பாக்குறது சிறப்பா இருக்கும்.
அவங்களோட உத்தியோகம் எப்படி இருக்கும்?
உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. ஏன்னா பிறக்க இந்த மாதம் பிறக்கும் போதே, இந்த வருடம் பிறக்கும் போதே பாத்தீங்கன்னாக்கா ஆறுல ராஜகிரகம் சூரியன் செவ்வாய் இருக்கு. அரசு பதவியே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உத்தியோகத்துல இவங்க சார்ந்த விஷயங்களை சாதிச்சுக்க முடியும், திறமைகளை காட்டிக்க முடியும், பதவி உயர்வை எடுத்துக்க முடியும். தாராளமா நல்லா இருக்கு. தொழில்ல தான் அவங்க கவனமா இருக்கணும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடகராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் தரும், என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும்?
பொருளாதாரம் சீர்படும். ஃபர்ஸ்ட் வருமானமே வராதுன்னு இருக்காது, வரும், சீர்படும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்களுடைய தவறு என்னன்றதை புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவையில்லாத பயங்கள் நீங்கிடும். போல்டா நம்ம இறங்கி இந்த வேலையை தொடங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தோணும். இந்த வருடம் வந்து வீண் விரயங்கள் ரொம்ப கம்மி. நீண்ட நாள் வழக்கு, நீண்ட நாள் பஞ்சாயத்து இதெல்லாம் முடிவு கட்டக்கூடிய வருடமா இதை அமைச்சு கொடுக்க போகுது.
கடகராசிக்காரர்கள் என்ன மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், எந்த கடவுளை அவங்க வணங்கணும்?
அதாவது கடக ராசிக்குன்னு சொல்லும் போது தைரியஸ்தானத்துல கேது உட்கார்ந்துருக்காரு தடை பண்ண. அதே போல ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய தந்த பித்ருஸ்தானத்துல ராகு உட்கார்ந்து ஃபர்ஸ்ட் சர்வசாந்தி செஞ்சுக்கணும்.
ம்.
காளஹஸ்திக்கு போயிட்டு சர்வசாந்தி செஞ்சுக்கலாம். இல்ல போக முடியாதவங்க மாதத்துல அவங்களோட ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு பக்கத்துல இருக்க சர்வ கோயிலுக்கு போய் வழிபாடுகள் செஞ்சுக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மெயினா இவங்களுக்கு வந்து இந்த வருஷம் வளர்ச்சியை கண்ணால பார்க்கணும் அப்படின்னாக்கா விஸ்வரூப தரிசனமா இருக்கக்கூடிய நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரா இருக்கட்டும், அதே போல நங்கநல்லூர்ல இருக்கக்கூடிய அதாவது அந்த அந்த ஆஞ்சநேயர் முன்னாடி இவங்க நிற்கும் போது தூசி மாதிரி இருக்கணும்.
ம். ஆ.
அப்படி நிற்கும் போது அவ்வளோ பெரிய விஸ்வரூப ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் போது இவங்களுக்கு இந்த வருடம் மிகப்பெரிய வ வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கடகராசிக்காரர்களுக்கு தாந்திரிக பரிகாரம் எப்படி இருக்கும்?
இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையா சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கேயாவது பூனைகளை பார்த்தா அதுக்கு ஏதாவது உணவு கொடுக்கலாங்க.
ஆ.
ஏன்னா இவங்க புனர்பூசம் எடுக்கும் போது ஆயில்யம் உள்ள இருக்கு, ரெண்டுமே பூனை நட்சத்திரம் தான். பூசம் சொல்லும் போது பெண் ஆண் ஆடுன்னு வந்துடும். அப்ப கால்நடைகளுக்கு உணவு கொடுக்கறது, வா வாரத்துல ஒரு நாள் இல்லை இவங்க பிறந்த கிழமை அன்னைக்கு கொடுக்கறது வந்து சின்ன எளிமை தாந்திரிக பரிகாரம் தான். ஆனா இவங்க கொடுக்குற போடுற உணவு நல்ல ஒரு முன்மடங்கு வெற்றியை கொடுக்கும்.
கடகராசிக்காரர்களோட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட அதிர்ஷ்ட வண்ணம் என்ன?
இவங்களுக்கான அதிர்ஷ்ட வண்ணம் பார்த்தீங்கன்னா டார்க் கலர்ஸ் வண்ணம், டார்க் ப்ரௌனு, டார்க் கிரீனு. அந்த கலர் வந்து தெரியக்கூடாது, இது என்ன கலருன்னு ரெண்டு வாட்டி உத்து பார்க்குற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி கலர்ஸ்.
கடகராசிக்காரர்கள் எந்த மாதிரியான ரத்தினங்கள் யூஸ் பண்ணணும்?
கண்டிப்பா இவங்க யூஸ் பண்ண வேண்டிய ரத்தினம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கேட்டை. கேட்டை யூஸ் பண்றது நல்ல ஒரு சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும்.
கடகராசியில இருக்கக்கூடிய குழந்தைகளோட படிப்பு எப்படி இருக்கும்?
குழந்தைகளுடைய படிப்பு இந்த வருடம் நல்லா இருக்கும். ஏன்னா குருவே அஞ்சாம் இடத்தை பார்க்க போறாரு. இவங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானமே ஆக்டிவ், நல்ல ஒரு கிளியர் மைண்டை ஏற்படுத்தி கொடுக்க போது படிப்புல நல்ல மதிப்பெண் எடுக்க போறாங்க. ஆனா பேச்சுல நிதானம் வேணும்.
ம்.
பிள்ளைகள் டீனேஜ்ல இருக்கக்கூடியவங்க பேசதான் செய்வாங்க. ஆனா பேச்சுல வந்து தன்னுடைய பேச்சுனால தன்னோட பேர் கெட்டுறக்கூடாது, அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும்.
ம். நன்றி மேம்.
நன்றி.